Hello friends, welcome to our journey. இன்றைக்கான வீடியோ பார்க்கலாமா? இந்த வாரத்தில் நான் அவல் புட்டு வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ரீசெண்டாக அவலில் ஏதாவது டிஃபன் ரெசிபி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை பார்த்துட்டு இருக்கும்போது வந்து அவல் புட்டு அப்படிங்கிறத பார்த்துருந்தேன். அதே மாதிரி செஞ்சு பார்த்துருந்தேன். ரெண்டு டைம் செஞ்சது சூப்பராக இருந்தது. அதனால தான் இந்த ரெசிபி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல ஒரு பேனில் வந்து அவலை வறுத்துட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். நீங்கள் வறுக்காமல் கூட அரைச்சா கூட நல்லா தான் இருக்கும். நல்லா மாவு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே புட்டுக்கு மாவு பிசைகிற மாதிரி தான் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணியில் உப்பு சேர்த்து நல்ல புட்டுக்கு மாவு பிசைகிற பதத்தில் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது ஒரு வேளை கட்டி கட்டியாக விழுந்துட்டுனா கூட அந்த மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு நேரம் நீங்கள் அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா நல்லா உதிரியாகவே வந்துடும். இந்த மாதிரி பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு புட்டுக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்படி பிசையும் போது இந்த மாதிரி கட்டி விழும். இதை நீங்கள் ஒரு நேரம் மாவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் புட்டு மாவு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு நேரம் மிக்சியில் அரைச்சிங்கன்னா நல்லா உதிரியாக இருக்கும் புட்டு, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா கட்டி கட்டியாக கிடந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் இந்த நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை வந்து சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து நல்லா புட்டு ரெடி ஆயிரும். இதுக்கு நீங்கள் அப்பளம், பழம், அதுக்கப்புறம் சீனி இதெல்லாம் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவலில் செஞ்ச மாதிரியே இருக்காது. என் ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டுட்டு இது அவலில் செஞ்சதுன்னே நம்பலை, வேறு எதுலேயும் நான் செஞ்சுருக்கேன் அப்படின்ட்டு தான் சொல்லியிருந்தாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். நான் வெறுமையாக சீனி மட்டும் தான் சேர்த்து வந்து கொடுத்துருந்தேன். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி பழம் இதெல்லாம் ஆட் பண்ணி சாப்பிட்றது பிடிக்காது அப்படிங்கிறக்காக வெறுமையாக சீனி மட்டும் தான் சாப்பிடலாம். நீங்கள் சீனி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்தா சூப்பரா. ஆ இங்கே அம்மா பார்த்து சொல்லு. சூப்பரா. ம் ஆ
சூப்பர் சொல்லு.
எப்படிம்மா இருக்கு? ரீசெண்டாக நான் நிறைய ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருப்பேன், எனக்கு ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கான ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து நான் ஹேர் கேர் பண்ணாதது தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஹேர் பேக் இனி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெந்தயம் வந்து ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா முருங்கை சூப்பு போடுறதுக்காக கொஞ்சம் முருங்கை இலை பறிச்சுட்டு வந்ததுனால இந்த முருங்கை இலையுமே ஹேருக்கு நல்லது அப்படிங்கிறதுனால அதையும் சேர்த்து அரைச்சிட்டு பேக்கை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்திருந்தேன். முருங்கை சூப்புமே நம்ம எடுக்கிறது வந்து உடம்புக்கும் நல்லது அண்ட் ஹேர் க்ரோத்துக்குமே நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இதை ரெண்டையுமே ஊற வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் முருங்கை சூப் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹேருக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இது பண்ணிட்டேன். முருங்கை சூப் ரெடி பண்ணுறதுக்கு முருங்கை இலையெல்லாம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு நாலு அஞ்சு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக சீரகம், பெப்பர் எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான சூப் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இது பிளட் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சூப் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஹேர் பேக்கும் ரெடி பண்ணிவிட்டு ஹேருக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். இதே மாதிரி வீக்லி ஒன்ஸ் வந்து நான் ட்ரை பண்ணலான் இருக்கேன். ஸோ ஹேர் க்ரோத் வந்து எப்படி இருக்குது அண்ட் ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். தீபாவளி லீவுக்காக அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். ஸோ அந்த வீடியோ நான் நெக்ஸ்ட்டு வீக்கில் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.